ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திருவாரூரில் தன்னோட முகாமை முடிச்சுண்டு பக்கத்தில் இருந்த காரணங்கோவில்ங்கிற ஊருக்கு பெரியவா தன்னோட பரிவாரங்களோட போயின்னு இருந்தார். போகிற வழியில் சவுக்கு மரங்கள் நிறைஞ்ச காட்டுப்பகுதி இருக்குது. அந்த காலத்தில் அந்த மாதிரி வனப்பகுதியில் வழிப்பறி திருடர்கள் திடீர் திடீர்னு வந்து தாக்குவா. மகான் கூட இருக்கிறச்சே நாம் எதுக்கு பயப்படணும்னு பக்தர்கள்லாம் தைரியமாக நடந்துட்டு இருந்தா. ஆனால் எதிர்பார்க்காத விதமாக கொள்ளக்கூட்டம் திடீர்னு வழிமறிச்சுது. திருடர்கள்லாம் பல்லக்க சூழ்ந்து நின்றுட்டா. மகான் மெதுவாக திரைய விலக்கி புன்னகையோடு அவளை பார்த்து பக்கத்தில் வாங்கோ அப்படின்னார். தாக்க வந்த திருடர்களோ திகைச்சு போயிட்டா. அதில் ஒருத்தர் கூட மகான் பக்கத்தில் போகவே இல்லை. அவளோட முகத்தில் பயம் தெரிஞ்சுது. மகான் மறுபடியும் பக்கத்தில் வாங்கோன்னு கூப்பிட்டார். கிட்ட வர முடியல எஜமா அப்படின்னு தங்களோட இயலாமையை ஒத்துண்டா. அவ எத்தனை பேர் இருக்கான்னு பார்த்து எல்லாருக்கும் தலா நூறு ரூபாய் கொடுத்து அனுப்பு அப்படின்னு காரியஸ்தர்களுக்கு உத்தரவிட்டார் மகான். நூறு ரூபாய்ங்கிறது அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப பெரிய தொகை. திருடர்கள் பணத்தை வாங்கிட்டு சந்தோஷமாக திரும்புகிற நேரத்தில் அங்கே இருந்த ஒரு பக்தர் அவாகிட்ட கேட்டார், பெரியவா கூப்பிட்டாரே, நீங்கள் ஏன் அவர்கிட்ட போகலை? போங்க சாமி, நீங்கள் வேற, அவரை சுற்றி ஒரே நெருப்பாக ஜொலிக்குது, எங்களுக்கெல்லாம் பயத்தில் நடுக்கமே வந்துடுத்து. இப்படிப்பட்ட காட்சியை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எங்கேயும் பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னான். மகான அவெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. திருடர்களுக்கும் அருளும் நம் பெரியவாளோட கருணைக்கு நிகரேது. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.